அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பொதுவான ஜோதிட ரீதியான விஷயங்களை பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலில் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமேயாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமேராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இப்போ ஒருத்தர் வந்து சித்திரை மாதத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னாக்கா, பொதுவா சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு அவங்களோட லைஃப்ல எவ்வளோ பெரிய கடன்கள் இருந்தாலுமே அந்த கடன்களை அடைக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு எப்படியாச்சும் வந்துடும். அப்போ கடனை நினச்சி பெரிய அளவில் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடன் வந்து தீர்ந்துருமா, இல்லை பெரிய கடனில் என்ன போய் மாட்டிக்குவோனா, இல்லை நம்ம கடன் வாங்கி தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு பயந்து கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதில் இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்கள் கடன் வந்து அவர்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கா சமாளிக்க முடியாத தன்மையில் கடனில் போய் மாட்டிக்கிட்டாலும் அதிலிருந்து வெளியே வந்து அந்த கடன்களை படிப்படியாக குறைக்கக்கூடிய அமைப்பு என்பது அவர்களுக்கு வருமான ரீதியாகவோ மாற்று ஏற்பாடுகள் ரீதியாக ஏதாவது ஒரு ரீதியில் அவர்களுக்கு அந்த கடனை குறைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடைச்சிரும். அதனால் இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்கள் கடனை நினைத்து பெரிய அளவில் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. அடுத்தது இந்த புதன், நீங்க எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் புதன் இப்படி இந்த மீன ராசியில் புதன் இருக்கக்கூடிய நபர்கள் கடன் எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை பத்தி பெரிய அளவுல அலட்டிக்காம இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மீனத்தில் புதன் இருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பார்கள். கடன் பாட்டுக்கு கடன் இருக்கும், மேற்கொண்டு அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு அதுலேயே கடனில் அதுலேயே வந்து இதையும் சேர்த்திக்கோங்கன்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை வாங்கி அதுக்கு சேர்த்து வட்டி கட்டிட்டு இருப்பார். மற்றவங்கெல்லாம் பார்த்தா ஐயோ என்னப்பா இப்படி கடன் மேலே கடன் வாங்குறியே, எப்படி தான் உன்னை எப்படி சமாளிக்க முடியும் அப்படி இப்படின்னு இது பண்ணாலும் இந்த மீனத்தில் இது புதன் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த கடனை கண்டு மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு கம்மி அமௌண்ட் கடன் இருந்தாலும் ஐயோ நான் அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமான்னு கடனில் மாட்டிக்குவோனா பெரிய பிரச்சனை ஆயிருமான்னு பயப்படுவாங்க. ஆனால் இந்த மீனராசியில் புதன் இருக்கக்கூடிய நபர்கள் கடனை பற்றி பெரிய அளவில் பயமே கொள்ள மாட்டார்கள்.
அவர்கள் கடனை பற்றி ஒரு பொருட்டாவே அவர்கள் நினைச்சு பயப்படக்கூடிய அமைப்புங்கிறது இருக்காது. பொருட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது அவர்களுக்கு வந்து இருக்காது. அதே மாதிரி சூரியன் இந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு இந்த அமைப்புல சூரியன் இருக்கும். இந்த அமைப்புல சூரியன் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஆனா இந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்த நபர்கள் மட்டும் நீங்க ஒரு வேலையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா, ஒரு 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 ஐடி ஃபீல்டுலயே இருக்கிறீங்க, ஒரு பேப்பர் போட்டு அடுத்த நிலைக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னாக்கா, இந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்த நபர்கள் நீங்க கன்ஃபார்மா 100க்கு 99 விழுக்காடுக்கு மேல, ஒரு 90%க்கு மேல அந்த வேலை உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைக்கும். இங்க பேப்பர் போட்டா அங்க வந்து வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனியில இருந்து நீங்க வந்து பேப்பர் போடணும். அந்த வேலையை விட்டுட்டு மாற்று வேலைக்கு முயற்சி பண்ணணும். மாறாக நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேப்பர் வந்து நான் வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வேலை கிடைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். அதே போல தான் வேற ஒரு வேலையில் ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் வேறு வேலைகளில் எந்த இதில் இருந்தாலும் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு அடுத்ததுக்கு மாறணும் அப்படின்னா அதற்கு உண்டான பூர்வாங்க வேலைகள் அதை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு மாறுவதற்கு உண்டான தொழிலாக இருந்தாலும் செய்கிற வேலையாக இருந்தாலும் இந்த அமைப்பில் கவனமாக பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்த நபர்கள் அடுத்த ஸ்டெப்பை வைக்கணும். இல்லைன்னா அதில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு பொதுவாகவே உண்டு. அதே போல சனி பகவான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னாலே நீங்க பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தாதான் உங்களுக்கு எல்லா நிலைகளிலுமே வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பூர்வீகம் அப்படிங்கிறது எங்க தாத்தா சம்பாரிச்சு வச்ச சொத்து தானே சார், எங்க தாத்தா சொத்து இல்லை சார், எங்க அப்பா சம்பாரிச்ச சொத்துல நான் குடியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இல்லை. இவங்க அப்பா சம்பாரிச்ச சொத்தா இருந்தாலும் இவர்கள் தாத்தா சம்பாரிச்ச சொத்தா இருந்தாலும் இந்த சிம்ம ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. அல்லது புத்திர பாக்கியத்தில் ஏதாவது ஒரு புத்திர பாக்கியம் இல்லாத தன்மைகளையோ அல்லது ஆண் வாரிசு கொடுக்காத தன்மைகளையோ அல்லது ஆண் வாரிசுகள் இருந்தாலும் அந்த ஆண் வாரிசுகளால் பிற்பகுதியில் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது பூர்வீகத்திலே இருந்துகிட்டு இருந்தாங்கன்னா கட்டாயம் வரும். அதனால இந்த சிம்ம ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் கட்டாயம் பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. இதுல இந்த சிம்மராசியில சனி பகவான் இருந்து இவர்கள் பிறந்த திதி அப்படிங்கிறது இந்த ஏகாதசி திதி என்று சொல்லக்கூடிய ஏகாதசி திதியாக இருந்தால் இவங்க அப்பா சொத்துல இவருக்கு கண்டிப்பா மேன்மைக்கு வர முடியாது. அப்பா சொத்தை சொத்தா வாங்கிக்கலாமா இல்ல பணமா வாங்கிக்கலாமா அப்படின்னா, இந்த சனி பகவான் இங்கிருந்து ஏகாதசி திதியில இருக்கக்கூடிய நபர்கள் அப்பாவுடைய சொத்தை அண்ணன் தம்பிங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு அதை பணமா வாங்கி வேற இடத்துல போய் இவர் அதை வந்து ஒரு வீடோ இடமோ வாங்கி அதுல குடியிருக்கக்கூடிய அமைப்பு தான் இவருக்கு சரி வருமே ஒழிய, அப்பா கொடுத்த சொத்துல போய் இருந்தாருன்னா இவருக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது வராது. பொதுவா இந்த சனி இங்க இருந்தாலே அந்த அமைப்பு, அந்த சனியோட ஏகாதசி திதியும் சேர்ந்துருச்சுனாக்கா, இப்ப சொல்றது தாத்தா சொத்து இல்லை, இந்த சனி பகவானோட ஏகாதசி திதி சேர்ந்துருந்துச்சுன்னா அப்பா கொடுக்கக்கூடிய சொத்தில் இவருக்கு வளர்ச்சி என்பது கட்டாயம் வராது அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சுக்கிரன். உங்களோட ஜாதகத்துல சுக்கிரன் இந்த ராசியில இருக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய திடீர் நல்ல வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும். வாழ்க்கையில நீங்க ஃபியூச்சர்ல என்னென்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே இப்போ அதற்குண்டான அச்சாரத்தை அமைத்து கொள்ளக்கூடிய காலம் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய 2025ஆம் வருடம். யாருக்கு நீங்க என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம். ஆனா சுக்கிரன் வந்து இப்போ மீன ராசியில இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கக்கூடிய வருடம். இதுல திசாபுத்திகள் சம்மதித்தாலோ, திசாபுத்திகள் இதை அனுசரித்து சம்மதித்து விட்டால் மிகப்பெரிய யோக நிலைகளை அடையக்கூடிய அமைப்பு, அவர்களின் வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வாதாரங்கள் அனைத்தையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு திசாபுத்தியை அனுசரித்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அந்த திசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணணும்னாலும் இங்க சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவாவது நல்ல காலங்கள் அப்படிங்கிறது இப்ப நடக்கும். அதுல திசாபுத்தியும் சம்மதிச்சிச்சு அப்படின்னாக்கா மிகப்பெரிய யோகங்களை அடையக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு உண்டு. அதே போல சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லது சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது கெடாத நிலையில், மற்ற கிரக சேர்க்கைகள் பார்வைகள் கெடாத நிலையில் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா வரக்கூடிய அடுத்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை, தொழில் வழி மேன்மைகளை, ஒரு கௌரவ நிலைக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு.
இதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து புதுமையான முயற்சிகள் ஏதாவது செய்கிறது, இதனால் வரை தள்ளி போட்டுக்கொண்டே வந்தக்கூடிய காரியங்களை இவர்கள் வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி தாராளமாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த கிரக அமைப்பு இருக்கக்கூடிய ஒன்றா சனி பகவான் ரிஷப ராசியிலோ அல்லது சனி பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு கட்டாயம் ஏற்படும். இந்த அமைப்பை நீங்கள் வந்து இப்போ வரக்கூடிய வருடங்களில் கட்டாயம் இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி காணுங்கள் என்று வாழ்த்தி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.